மனுன்னு முந்துக மடிக்க ஏன்னா
அந்த மனம் ஒருத்தர் அதை காப்பி எத்தி பாரு ஒரு
எல்லாத்தையும் பாருங்க.
மக்களை பற்றி ஒரே ஏட உங்களோட மனு கொடுத்தோம்ல.
மனு கொடுத்துருக்கீங்க.
முடிச்சதுதான்.
பக்கம் போகலையே.
முடிச்ச டேட்டு இது ஈஸ்வரி we Eswari வேலை.
வந்துடல மடுகு. இதுன்னு ஈஸ்வரி தான். அவ்வளோதான். கடைசி மட்டும் கொண்டு விடல தவறி இருக்கு.
சார் ஃபோன் நம்பர்
ஊர்ல இருந்து வர்றோம். மத்திய கூட்டுறவு வங்கியில் லோன் வாங்கினோம். முத்ரா லோனுன்னு 50,000 வாங்கினோம். மானியம் 10 நெசவாளருக்கு வந்து மானியம் முத்ரா லோனு மானியம் 10,000ன்னு சொல்லி கொடுத்தாங்க. கொடுத்ததில் வந்து நாங்கள் 2019 வாங்கினோம். வாங்கினது வந்து இப்போ கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆச்சு. இன்னும் வந்து எங்களுக்கு மானியம் கொடுக்கல. பல முறை பேங்க் மூலியமாகவும் கேட்டு பார்த்துட்டு எங்களுக்கு இன்னும் வரல. இப்போ சொசைட்டியில் வந்து நெசவு நெய்கிறவங்கள ரொம்ப நலிஞ்சு போய் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
நெசவே இல்லை.
நெசவே இல்லை. இப்போ மானியம் கேட்டாலும் அதுக்கு சரியான எங்களுக்கு பதில் வரல. எங்களுக்கு அந்த மானியம் வேணும்.
இப்போ மாவட்ட மத்திய
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க? அங்கே போய் கேட்டதுக்கு
அங்கே பேங்கில் புதூர் பேங்க்லேயே கேட்டோம். அது உங்கள் ஏடி ஆஃபீஸ் தான் அதை எழுதி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அங்கே கேட்டால் பேங்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டுலையும் வந்து எங்கே போய் கேட்குறோன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ பேருக்கு?
அது 40 பேர் வரைக்கும் வாங்கியிருக்கோம்.
40 பேர்.
ஆமாம், யாருக்குமே மானியம் வரல.
எல்லாருமே கட்டிட்டோம்.
எல்லாரும் கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, மானியம் எதுவுமே இல்லை, யாருக்குமே வரல.
மற்ற ஊர்ல இருக்கிற எல்லாரும் வந்துருச்சு.
மற்ற இடத்துல முத்ரா லோன் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே மானியம் வாங்கியிருக்காங்க. எங்கள் புதூருக்கு மட்டும் யாருக்குமே மானியம் கொடுக்கல.
அருப்புக்கோட்டை பக்கத்துல எல்லாருக்கும் வந்துருச்சு.
பல முறை அவர் மேனேஜர்கிட்டே போய் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து இது பண்ணி விடுறோம், இன்னும் அதுக்கு இதாகலை, அது ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படி இப்படின்னு அந்த பதில் தான் சொல்கிறாங்க.
எல்லாரும் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஏடி ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு எழுதி அனுப்பணும் வரும்னு சொன்னாங்க. அங்கேயும் எல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டோம். அங்கேருந்து சரியான பதில் வரல, எங்களுக்கு பேங்க்லேருந்து சரியான பதில் வரல. ரெண்டுலேயும் பதில் வரலங்கிறதுனால தான் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸை தேடி வந்திருக்கோம். இது மூலியமாகவாச்சும் எங்களுக்கு மானியம் கிடைக்கும் அப்படின்ட்டு.